காலை வணக்கம். தினம் ஒரு திருக்குறள். அதிகாரம் நீத்தார் பெருமை. குறள் இருபத்தி ஐந்து. ஐந்தவித்தான் ஆற்றல் அகல் விசும்புளார் கோமான் இந்திரனே சாலுங்கரி. மீண்டும், ஐந்தவித்தான் ஆற்றல் அகல் விசும்புளார் கோமான் இந்திரனே சாலுங்கரி. இதன் பொருள், ஐந்து புலன்களால் ஆகும் ஆசைகளை ஒழித்தவனுடைய வல்லமைக்கு வானுலகத்தாரின் தலைவனாகிய இந்திரனே போதுமான சான்று ஆவான். மீண்டும், ஐந்து புலன்களால் ஆகும் ஆசைகளை ஒழித்தவனுடைய வல்லமைக்கு வானுகுலத்தாரின் தலைவனாகிய இந்திரனே போதுமான சான்று ஆவான். நன்றி, வணக்கம் கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது தேரழுந்தூர் கோசகன் என்கிற T. V. நாராயணன், பழவந்தாங்கல்.